அப்போ இடையில வந்துட்டு நான் பார்த்தேன், ஹேர்லாம் வந்துட்டு பேங்க்ஸ்லாம் வந்து ரொம்ப கியூட்டா வச்சிருந்தீங்க. அந்த ஐடியா எப்போ வந்துச்சு?
சுந்தரி முடிஞ்சோடனே போய் முடி வெட்டிட்டு வந்துட்டேன்.
ரேண்டமா அது முன்னாடி பிளான் பண்ணது தானா இல்ல உடனே நீங்க?
எப்போதுமே அப்பப்போ கொஞ்சம் என்னை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுவேன்.
ஓகே.
அதனால சுந்தரி முடிஞ்சோடனே சரி போய் நம்ம முடியை போய் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹேர் கட் பண்ணிட்டு, அந்த ஃப்ரண்ட்ல வச்சது கொஞ்சம் ஓவரா இருந்தது. சரி ஓகே, ஆசையா இருந்தது, நம்ம ஆசைக்கு யாரும் தடாதனால போய் வெட்டிட்டு வந்துட்டாரு.
Super ma'am. நானும் அப்படிதான் போய் கட் பண்ணேன்.
பார்த்தேன் நல்லா இருக்கு, அழகா இருக்குடா, அழகா நமக்கு அழகா இருக்குடா, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கா? எல்லாரும் கலாய்க்கிறாங்க. ஆமா.
நமக்கு போதும், நமக்கு பிடிச்சா போதும்.
ஸோ வந்து சுந்தரி ஸ்டார்டிங்ல உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் டேனா அப்படி இருப்பீங்க. இப்போ வந்து ரொம்பவே அப்படியே கொஞ்சம் கலரா ஆயிட்டீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா அதை பத்தில.
என்னன்னா நான் ஓகே, நான் இதுலயே நான் நம்ம எப்போதுமே நம்ம பாடி கலருக்கும் ஃபேஸ் கலருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நான் 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வெயில் ஃபுல்லாக அலைவோம். அப்போ நான் எனக்கு அந்த சன்ஸ்க்ரீனு அந்த லோஷனு அதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே தெரியவே தெரியாது.
ம்.
ஸோ அதனால நம்ம பாட்டு ரேண்டமாக சுற்றிக்கிட்டே இருப்போம், வெயிலில் காஞ்சிக்கிட்டே இருப்போம். ஸோ டேனுங்கிற ஒரு விஷயம் நம்ம ஃபேஸில், அஃப்கோர்ஸ் நான் டஸ்கியான பொண்ணு தான், பட் ஆனால் டஸ்கிலையுமே வந்து நிறைய கலர் டோன்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதில் நான் ஒரு என்னோட பாடி ஒரு கலரில் இருக்கும். ஸோ அந்த பாடி கலருக்கும் என்னோட ஃபேஸ்க்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து சுந்தரியில் இருக்கும்போது எனக்குன்னு அழகாக என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் நடிச்சுட்டு எனக்கு பேலன்ஸாக ஒரு டைமிங் இருக்குது. என்னை இப்போ பாப்பாவை பார்த்துக்கிறதுனால நான் வீட்டிலே இருக்கேன். ஸோ நான் என்னை பார்த்துக்க முடியுது. ஒரு சன்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், எனக்கான ஒரு என்னோட ஸ்கின்னை மொத்தமாக சேஞ்ச் பண்ணாமல் இயற்கை அழகு தான், இயற்கையே பாதுகாத்தாதான் அழகு. ஸோ நான் என்னை ஒரு இயற்கையோட ஒரு படைப்பாக பார்க்குறேன்.
கண்டிப்பா.
என்னை நான் மெருகேற்றிக்கிறதுக்கு, என்னை சேஃப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நான் பண்ணுறேன். இது வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக பாலிஷாக தெரியும் போது டோன் மாற்றிட்டீங்களா அது அப்படி எடுத்தும் கிடையாது. நான் என்னைய மெருகேற்றிக்க நான் ட்ரை பண்ணுறேன், அவ்வளவுதான்.